விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இஸ்ரேல் மீது வான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம இஸ்ரேலில் இருந்தும் வான் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்துவதற்கு லெபனான் நாட்டில் செயற்பட்டு வருகின்ற ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தி வருகிறதாம். இஸ்ரேலும் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து வான் தாக்குதல் நடத்தி வராங்க. கடந்த வாரம் தெற்கு லெபனான்ல ஹிஸ்புல்லாவினுடைய மூன்று பிராந்தியங்களை ஒன்றிணைக்கும் அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதல் மூலமாகத்தான் இந்த மரணம் சம்பவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில அதற்கு பதிலடியாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல ராணுவ தளங்களை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை செலுத்தி வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்களாம். இந்த தாக்குதல் வந்து இஸ்ரேல் மீது இதுவரையில் இல்லாத அளவுக்கு நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு சொல்லி கருதப்படுகிறது. இஸ்ரேல் எல்லைக்குள்ள நுழைந்த ஏராளமான ஏவுகணைகளை வந்து இடைமறித்தாங்களா, பாதியிலேயே வெடித்து சிதற விட்டாங்களா என்ற மாதிரியான எந்த விதமான செய்திகளும் வெளிவரவில்லை. இது தொடர்பான உயிரிழப்பு ஏதும் ஏற்பட்டதா என்றது குறித்த தகவல்களும் கூட இஸ்ரேல் தரப்பிலிருந்து வெளியிடப்படவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கடுமையான வெடிபொருட்கள் நிரப்பிய ராக்கெட் மூலமாகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதோடு பல்வேறு தளங்களை குறிவைத்து வெடிக்கும் ட்ரோன்களையும் ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து செலுத்தியிருக்காங்களாம். ஆக தொடர்ச்சியான தாக்குதலால இஸ்ரேல் கொஞ்சம் கலவரமாக மாறியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு மற்றும் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய மோதல் நிலைமை காரணமாக இரண்டு பக்க எல்லைகளிலிருந்தும் சுமார் பத்தாயிரம் மக்கள் வந்து இடம்பெயர்ந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு இஸ்ரேல்ல பதினாறு வீரர்களும் பதினோரு பொதுமக்களும் உயிரிழந்திருப்பதாகவும், லெபனான்ல நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும், இதில் அதிகமானோர் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக காசா பக்கமும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். இப்போது லெபனான் பக்கமும் தன்னுடைய தாக்கத்தின் வீரியத்தை அதிகரித்திருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் காசா இடையிலான போர் வந்து தொடங்கினதிலிருந்து காசாவிலிருந்து பத்தில் ஒன்பது பேர் வந்து இடம்பெயர்ந்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை வந்து அறிவித்திருக்காங்க. பாலஸ்தீன எல்லை பகுதியில் இருந்த ஐக்கிய நாடுகளினுடைய ஓ சி எச் ஏ அமைப்பினுடைய தலைவர் ஆண்ட்ரியா டி டொமினிகோ காசாவில் வந்து ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் பேர் இடம்பெயர்ந்திருப்பதாக சொல்லியிருக்காரு. இது குறித்து பேசிய அவர், கடந்த ஆண்டு அக்டோபர்ல இருந்து இதுவரை காசா எல்லையில் ஒவ்வொரு பத்து பேரில் ஒன்பது பேர் குறைந்தபட்சம் ஒரு முறையேனும் இடம்பெயர்ந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்கள் கணிச்சிருப்பதாக அவங்க சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் போர் காரணமாக காசா இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக வடக்குல சுமார் மூன்று முதல் மூன்றரை லட்சம் பேர் வரையில் சிக்கிக் கொண்டு தெற்குக்கு செல்ல முடியாமல் தவிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயம் கடந்த ஒன்பது மாதமாக இடம்பெற்று வருகின்ற இந்த போரில் முப்பத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருந்ததாக சொல்லியிருந்தால அதனுடைய உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வெளியாக இருக்கிறது. முப்பத்தி எட்டாயிரத்து பதினோரு பேர் வந்து இதுவரையில் கடந்த வாரம் அளவில் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக காசா பக்கத்திலிருந்து தொடர்ச்சியாக மரண ஓலம் கேட்ட வண்ணமே இருக்கிறது. உலக நாடுகள் இன்னமும் அழுத்தம் கொடுத்து இந்த போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பது ஏராளமானோருடைய கோரிக்கையாகவும் மாறியிருக்கிறது. காசா மீது ஒரு பக்கம் தாக்குதல், இங்கே பக்கம் லெபனான் மீது ஒரு பக்கம் தாக்குதல். இந்த இஸ்ரேலை யார் கட்டுப்படுத்தப் போகிறார்கள்?